METRO PEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastyajeevanadi babu sir meet பண்ண வந்திருக்கோம். வார வாரம் நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ மீண்டும் வந்து ஐயாவை சந்திச்சு இந்த உலக அளவில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, நிறைய கேள்விகளோட வந்திருக்கும். ஐயா நிறைய சொல்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். METRO PEEP நேயர்களுக்கும் கோடான கொடை ரசிகர்களுக்கும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்றாரு பார்க்கலாம்.
சார், உங்களோட ப்ரெடிக்ஷன்ஸ் நிறைய வந்து மக்கள் சொல்ற மாதிரி நிறைய இடங்கள்ல நிறைய பிளேஸ்ல வந்து அந்தந்த நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ இப்போ அகத்தியர் ஐயா கிட்ட இருந்து நிறைய
அதாவது நிகழ்வுகள் நடக்கிறதோட அந்தந்த கண்ட்ரிக்கு அகஸ்தியர் சொல்றாரு, எல்லாரும் கொஞ்சம் அதுக்கான வழிமுறைகள் பாதுகாப்புகள் புரியுறாங்க. யாராக இருந்தாலும் உலகத்துல மக்கள் எல்லாரும் ஒரே சமம், ஒரே தெய்வம், ஒரே வழிபாடு தான். என்ன சொல்றீங்க? எல்லாருக்கும் ஒரு வழிபாடு இருக்கு.
கண்டிப்பா,
எல்லாமே அந்த வழிபாடு எல்லாரோட வழிபாடும் ஒரு இடத்துல தான் போய் சேருது. அது மக்களோட வழியா இருக்கு. அதனால வரக்கூடிய காலகட்டத்தை நம்ம மக்கள் வழியாக இருந்து வரக்கூடிய காலகட்டத்தில் மக்கள் மக்களே உதவி பண்ண, நாமே உதவி பண்ணிக்கூடிய நிலைமையை வழி பண்ணி செயல்படுறது தான் நல்லதுன்றது என்னோட மனசுல வரக்கூடியதை சொல்றேன். புரியுதா எனக்கு?
நிச்சயமா நிச்சயமா,
ஏன்னா நல்லா இருக்கணும். உலக மக்கள் வந்து வரக்கூடிய இன்னல்கள்லேருந்து பேராபத்துலேருந்து வரக்கூடியதை காப்பாற்றணும். சில பேராபத்துகள் நாங்கள் அவ்வளோ ஃபோர்ஸாக சொல்கிறோம், இருந்தாலும் அதுலேருந்து அவங்க காப்பாற்றிக்கிறதுக்கான வழி வர்றது ரொம்ப நல்லது.
கண்டிப்பா சார். சார், இப்போ நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்த நிறைய கண்டுபிடிப்புகள் ஆராய்ச்சியில வந்து கண்டுபிடிப்பாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. இந்த வாசுகி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாற்கடல்ல கிடந்த அந்த பாம்போட அந்த படிமங்கள்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதை பத்தின ஒரு விஷயங்கள் மக்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
வாசுகின்றது வாசம் செய்யும் கிருஷ்ணர்.
ஓ,
ஸோ ஒரு வாசம் படுத்து இருக்கக்கூடியவர் ஒரு பாம்புல படுத்து இருக்கார். அந்த பாம்புல படுத்து இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணர் அந்த பாம்பை தான் வடிவமாக வச்சிருக்காங்க. ஸோ ஒரு ராகு எப்படின்னா அண்டங்களுக்கு எல்லா பால்பட்டு எல்லாம் இருக்கக்கூடியது இந்த ராகு. இந்த ராகு வந்து எல்லாரையும் பார்த்து நிற்கக்கூடிய புரியுது அன்னைக்கு அது எல்லாரையும் பார்க்கக்கூடிய ஒரு குளிகன்.
ம், குளிகை.
அந்த குளிகனா இருக்கக்கூடிய நிறையா இருக்கிறது தான் அதை வச்சிருக்காங்க. அந்த நிலையை தான் ராகு காலம், ராகு குளிகன் அப்படின்றத ராகு காலமாக மாற்றி அதுக்கான வழிகளை வந்து சொல்லியிருக்காங்க.
ம்,
புரியுதா எனக்கு? ஒன்றும் இல்லை, இந்த ராகுவோட வழியா இருக்கக்கூடியது அது பேர் தான் சர்ப்பம்னு சொல்லுவாங்க, பாம்பு. இந்த பாம்பு வழிகள் இருக்கக்கூடிய நிலை எப்படி இருக்குன்றதுன்னா, இந்த பாம்புவால தான் இந்த வந்து பாற்கடலை வந்து கடைஞ்சாங்க அந்த காலத்துல. அந்த காலத்துல வந்து தேவர்கள் வந்து பாற்கடலை கடைஞ்சி அமிர்தத்தை எடுத்தாங்க அப்படின்ற மாதிரியா உலகத்துல இருக்கக்கூடிய முக்கூடி மூணு கடல் கூடுற இடத்துல இதுக்கான வழிகள் பண்ணி இதை செயல் பண்ணி அதை எடுத்தாங்கன்ற மாதிரியா ஒரு ஐதீகங்கள் அந்த காலத்துல நமக்கு எழுதப்பட்ட ஒரு வழியில சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த காலத்திலேயே பாம்பு வந்து இவ்வளவு பெரிய பாம்பு இருக்கும்ன்றது யாருக்கும் தெரியல. ஆனா இப்போ நமக்கு அதுக்கான வடிவமா கண்டுபிடிச்சிருக்காங்க.
நிச்சயமா.
4000
47,000.
இல்லை நான் 4 கோடி 7 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி இதை பற்றி என்னன்றதை அவங்க தெரிஞ்சு, 4 கோடி 70 வருஷத்துக்கு முன்னாடி என்ன எப்படி இருக்கிறத அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
ஓகே.
அது இப்போ வந்து ஆராய்ச்சியில் குஜராத்தில் தான் இருக்குன்னு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த குஜராத்தில் தான் வந்து இந்த இவர் பிறக்கிறது, புரியுதா எனக்கு?
இவரு கிருஷ்ணர்.
கிருஷ்ணரோட இது பிறந்தது, அந்த பாலோட இது ஏற்கனவே கிருஷ்ணர் சின்ன வயசா இருக்க சொல்லி அந்த பாம்பை அடக்கி வச்சிருக்க மாதிரி ஒரு ஐடி.
ஆமா.
ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலையெல்லாம் இருக்கிறப்போ அப்போ அந்த காலத்துல ஏதோ கண்ணுக்கு இல்லாத ஒரு பெரிய மிருகங்கள் வந்து இருக்கக்கூடிய, கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய மிருகங்கள் இருந்திருக்கும்.
இருக்கக்கூடியது.
அந்த அரக்க நிலையெல்லாம் காட்டியிருக்காங்க சில கதைகள். அரக்க நிலையெல்லாம் காட்ட சொல்ல அவ்வளோ பெரிய மிகப்பெரிய மிருகங்கள் இருந்திருக்கலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரியா அந்த மிருகத்தில் அறக்கக்கூடிய வந்து தெய்வ பலத்தால் தான் அளக்க முடியும். தெய்வ பலத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழி வந்து கிருஷ்ணர்லாம் வந்து இருக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜியில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது தான் இந்த கிருஷ்ணர். மிகப்பெரிய சக்தி. அதனால்தான் உடல் பிறக்கிறதும் சரி இறக்கிறதும் சரி அவர்கிட்ட போகும். அவர்கிட்ட ஆசீர்வாதம் இது பண்ணிட்டு தான் போகக்கூடிய ஒரு நிலைமை தான் அந்த இது வச்சிருக்காங்க.
வருது.
அதனால தான் இந்த பாம்புக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து வழி பண்ணாங்க. அந்த பாம்பு தான் ரெண்டா அறந்தது.
ம்.
அந்த ரெண்டா அறந்தது தான் ஒரு தலை நாகமா ராகுவுமா வந்து ஒரு 5 தலையா சும்மா வச்சு இதுவா கேதா வச்சிருக்காங்க. ஸோ அதனால இதுதான் ராகு கேது உருவான ஒரு படலம். இது ரெண்டும் கடைசியில் ரெண்டு துண்டா அந்த உடஞ்சதுனால தான் இந்த இது வந்து ஏற்பட்டிருக்கு.
ம்.
அதனால பாம்புகள் அந்த காலத்துல நீங்க சொன்ன மாதிரியா வாசுகி உயிரோடு இருந்ததற்கு அர்த்தங்கள் இருக்கு. இன்னும் போக போக இன்னும் ஆராய்ச்சியில இன்னும் இதுக்கு முன்னாடி, அதாவது இன்னும் பழைய பொருள் வந்து கிடைக்க போகுது.
ம்.
மிகப்பெரிய பழைய பொருள் நமக்கு கிடைக்க போகுது. ஆதாரமான சில பொருட்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப ஆதாரமா.
ம்.
அப்போ அதோட கடவுளோட வலிமை என்னன்றது நமக்கு தெரியக்கூடிய நிலைமை வரப்போகுது.
நிச்சயமா சார். ஏன்னா இவ்வளோ வருடங்களுக்கு வந்து இப்ப நம்ம கதைகளா தான் கேட்டிருக்கோம். இவ்வளோ பெரிய பாம்பு இருக்கு, பாற்கடல் எப்படி கடைஞ்சாங்க, இந்த மாதிரி ஒரு நம்ம வந்து ஒரு ஸ்டோரியா தான் பார்த்துருக்கோம். இது ஒரு ஒரு ஸ்டோரியா இருக்குமோ அப்படின்னு மக்களுக்கும் சரி நிறைய பேருக்கு அந்த நினைப்புகள் இருந்தது. ஆனா வந்து இந்த மாதிரி படிமங்கள்லாம் கிடைக்கும் போது பார்த்தா உண்மையாவே அப்படி இருந்ததுன்னு தெரிய வருது.
அதெல்லாம் உண்மை. அந்த காலத்துல அந்த கிருஷ்ணர் வாழ்ந்தக்கூடிய ஒரு நிலைமை இருந்திருக்கு. அதே நேரத்தில் துவாரகான்ற ஒரு பிளேஸ் இருந்திருக்கு.
ம்.
அங்க வந்து இந்த துவாரகாவோட இது வந்து அந்த நகரம் வந்து பூமியில கடல்ல போயிடுச்சு. அந்த கடல்ல வந்து இத்தனை பேர் இறந்துட்டாங்கன்ற ஒரு வடிவத்தை இன்னும் கொஞ்ச நாள்ல மிகப்பெரிய துல்லியத்துல அதை கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கான வழிமுறைகள் சில சமயத்துல அது எழும்பி வரக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்க போறோம். அது இல்லாம ரெண்டு இடத்துல உலகத்துல வந்து தமிழோட இதுல வந்து இன்னும் முன்னோர்கள் பண்ண ஒரு சில விஷயத்துல இன்னும் கண்டுபிடிப்பாங்க. அதோட மிகப்பெரிய அகல் ஆராய்ச்சி, மிகப்பெரிய விஷயங்கள் நமக்கு கண்டு கிடைக்க போகுதுன்றதை சொல்றாங்க.
Okay sir. இந்த அமுதகடேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க சார், அவரோட மகிமை வந்து எந்த அளவுக்கு சார்?
அமிர்த கடேஸ்வரர்ன்றது தெய்வத்தோட வழியில வச்சிருக்கக்கூடிய ஒரு பேர். ஆனா அங்க கடைஞ்ச ஒரு வழிக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை.
சம்மந்தம்.
ஆனா உண்மையான வழிகள் என்னன்னா, கடைசியில் நமக்கு கிடைச்சது வந்து முதல்ல வந்து உருவமா இருக்கக்கூடிய பசுமாடு. ஸோ பசுமாடு, அதாவது அந்த காமதேனு தான் நமக்கு உள்ளேருந்து வெளியே வந்தது. அதுக்கப்புறம் 7 கன்னிகள் வெளியே வராங்க.
ம்.
அதுக்கப்புறமா தெய்வங்கள்லாம் உருவாங்க. அந்த தெய்வங்கள்லாம் உருவாக சொல்ல கடைசி நேரத்தில் என்ன ஆயிடுதுன்னா, அமிர்தம் விஷமா மாற சொல்ல கெட்ட தேவதைகள்லாம் உருவாயிடுச்சு.
உருவாயிடும்.
அந்த கெட்ட தேவதைகள்லாம் உருவாகக்கூடிய காரணத்தினால்தான் சிவன் வந்து அந்த கெட்ட தேவதைகள்லாம் இருக்கக்கூடாது சொல்லி எடுத்து தன்னோட அதுல சிலதெல்லாம் சிதைஞ்சு போச்சு. அதுல அந்த இருக்கக்கூடிய அந்த விஷத்தை அந்த சிவன் வந்து எடுத்து அதை வழி பண்ணிக்கிறார். அந்த நிலைமை ஏற்பட்டிருக்க தவிர மீதியெல்லாம் சிதைஞ்சதெல்லாம் சில கெட்ட தேவதைகளாக உருவாகி அது நடமாடக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய சக்தியா உருவாயிடுச்சு.
ம்.
அதுக்கும் சில சக்திகள் உண்டுன்றத அது வழிமுறை. அதனால்தான் இந்த அமிர்தம் கிடை சொல்ல இவங்க வந்து எல்லாம் அமிர்தம் கிடைக்கணும்ல, உலகத்துக்கு ஒரு வழி இருக்கணும்னு சொல்லிட்டு தான் செஞ்சிருக்காங்க. அது தேவர்களும் இந்திரர்களும் அது இல்லாமல் தெய்வங்களே வந்து வழி பண்ணக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டதுனால தான் இந்த சக்திகள் நடந்திருக்கு.
தெய்வங்களும்
அமிர்த கடேஸ்வரர்ன்றது ஒரு பொருள், அது பேர் வச்சு அதுக்கான மந்திரங்கள் வழி பண்ணா தவிர அமிர்த கடேஸ்வரருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்றத.
சம்மந்தம் இல்லை. சார், அறம்பாடி சித்தரும் போகர் சித்தரும் அவருடைய ஆத்மா வந்து ரெண்டும் ஒண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேயர் கேட்டிருக்காரு.
அறம்பாடின்றது வேற, போகர்ன்றது தனி தத்துவத்தில் இருக்கு.
ஓகே,
இறைவனோட தத்துவத்தை உருவாக்கணுங்க. தனி தத்துவத்தில் அவரோட புத்தகங்கள் பாடல்கள்லாம் தனி தத்துவமாக இருக்கும். ஸோ இறைவனோட தந்தை புரியக்கூடிய நிலைமைக்கு வந்து செயல் பண்ணக்கூடியவர் தான். அதனால ககன மார்க்கங்கள் உருவாகி ககன மார்க்கங்கள் தன்னை வந்து தன் உடல் வந்து பறந்து போகக்கூடிய நிலைமையை ஏற்படுத்தியவர் வந்து போகர். ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய சித்தர்கள் இருக்காங்க. தன்னோட நிலையை வந்து பறந்து போகிற நிலைமையும், எந்த உலோகத்துக்கும் போகக்கூடிய நிலைமையும், எந்த உலோகத்தோட தன்மைகள் எப்படி இருக்கிற நிலைமையும் அதை உருவாக்கி அது மூலியமா அந்த உலோகங்கள் மூலியமா அமைக்கப்பட்ட தன்மை நவபாஷாணங்கள் அது மூலியமா அமைக்கப்பட்டது தான் முருகன். ஸோ அந்த உலகத்தோட தன்மையை அமைக்கப்பட்டு அதில் உடலோட நோய் வந்து குணமாக்கணும், உடல் என்றைக்குமே காயகல்பமாக இருக்கணும், இவன் உடல் கெட்டு போகக்கூடாது அப்படின்னு செய்யறதுனால தான் தெய்வ வடிவாக வச்சு தெய்வ சிலையாக்கி அந்த முருகரை வழிபாடாக பண்ணி அதை செயல் பண்ணார். அதில் அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை, அந்த அபிஷேகத்தில் வரக்கூடிய அந்த பால் நம்ம குடிக்கக்கூடிய தன்மைகள் இருந்தால் அது உடலுக்கு அவ்வளோ நல்ல ஒரு பாஷானம் வந்து நல்ல ஒரு வழியை கொடுக்குன்றது தான் சொல்லியிருக்காங்க.
நல்ல ஒரு
அதுதான் உண்மையை தவிர மற்றபடி எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் போகர் வந்து உண்மை, அறம்பாடி சித்தரும் போகரும் ஒன்றுமே கிடையாது.
கிடையாது,
அது காலப்போக்கில் எப்படின்னா மக்கள் சில விஷயத்தை கம்பேர் பண்ணி பேச சொல்ல அது கம்பேராக மாறும்.
கம்பேராக மாறிடும் சார். அதே மாதிரி அழிவில்லா மனிதன் கல்கி அவதாரம் வந்து 2024 ஜூன் மாதம் வந்து பிறக்க போகிறாங்க, கடவுள்லாம் மீண்டும் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால உலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பிரளய காலம் வரும் அப்படின்றாங்க.
மிகப்பெரிய பனிகள் உருவம். அந்த பனிகள் உருகி அங்கே தண்ணியை ஆத்தா அடிச்சுட்டு போய் அங்கே வந்து இடங்கள் உருவாகும். அந்த இடங்கள் உருவாகக்கூடிய இடத்துல தான் தெய்வம் வந்து பிறக்க போகுது. அது பேர் தான் ஷம்பாலா. அந்த தெய்வம் உருவாக்கக்கூடிய நாள் இன்னும் நிறைய இருக்குது, இப்போல்லாம் கிடையாது. ஆனால் இந்த 2026 வரைக்கும் பேரழிவுகளை பார்க்கக்கூடிய நிலைமையும் பார்க்கும். இதெல்லாம் உருகி அதுக்கான வழிகளை உருவாக்க போகுது. ஆனால் இப்போ தான் தெய்வம் பிறக்கிறதுக்கான வழி இல்லை, அழிவில்லாத மனிதன் தோன்றதுக்கான வழிகள் இருக்குது. ஆனால் இன்னும் அதுக்கான காலங்கள் கிடையாது.
கரெக்ட் சார். அதே மாதிரி வந்து இப்போ மனிதர்களுடைய சுய புத்தியை இழந்து ஜாம்பிஸா மாறுவாங்க நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க. அது எப்போ மாறுவாங்க? ஏன்னா அந்த வைரஸ்
அது இந்தியாவில் வராது, அதுக்கான வழிகள் இருக்குது. ஆனால் மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 2026 சில வழிகள் நடக்கிறப்ப சில கண்ட்ரியில் உருவாகக்கூடிய நிலைமைகள், அதாவது கிரகச்சாரங்கள், இந்த கிரகங்கள் வந்து சனி போய் மாறி மீனத்தில் உட்கார சொல்லியோ, மீனத்துலேருந்து மேஷத்துக்கு போக சொல்லியோ, அந்த மேஷத்தில் இருக்கக்கூடிய இப்போ குரு மாறார் ரிஷபத்தில், அதுலேருந்து 2 வருஷம் மாற சொல்ல அவர் போய் கடகத்தில் ஆட்சி பெற சொல்லியோ இந்த நிலைகள் வரும். அந்த நிலைகள் 2026 வர சொல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நோய் வந்து கொடுமையான ஒரு நோய், அதுக்கு மிக அளவிலான ஒரு மருந்து எடுக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அது மக்கள் இந்தியாவிலேயோ இல்லை சவுத் ஏஷியாவிலோ பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. இது ஆப்பிரிக்கா, அது கண்ட்ரீஸ், அது இல்லாமல் லண்டன், இல்லைன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய யூரோப், அந்த மாதிரி கண்ட்ரியில் ஒரு வழியாக வந்து அங்கே இருக்கிற மருந்துகள் இது அதிக அளவாக உட்கொள்ள சொல்லப்போ மக்கள் சில இடத்துல வந்து தன்னோட நிலையை அறிந்து இந்த மாதிரி மாறக்கூடிய நிலைமைகள் ஏற்படும்.
ஹீரோ
ஒரு பர்டிகுலர் குரூப், பிளட் குரூப் அதை கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த பர்டிகுலர் பிளட் குரூப்புக்கு இந்த மருந்து கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துடும். அதுக்கான நிலைமைகள் ஏற்பட சொல்ல அப்போது அந்த இதுவாக இருக்கிறத குறைக்கலாம். ஸோ அந்த டைமில் ஒரு 10-20 பேருக்கு அந்த நிலைகள் ஏற்படும். அதுக்கான வழிமுறைகள் இருக்கிறத சொல்கிறாங்க.
சார், இதே மாதிரி கடந்த பதிவுகளுக்கு முன்னாடி வந்து நீங்க சில இடங்கள் வந்து பனி உருகி ஒரு இடம் உருவாகி அங்க ஒரு ஊர் உருவாகும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஆய்வாளர்கள்லாம் என்ன சொன்னா, இந்த ஆப்பிரிக்கா கண்டம் வந்து தனியா பிரிஞ்சு அது இந்தியா நோக்கி வரப்போகுது, அந்த அந்த பிளேட் வந்து பிரிய போகுது அப்படின்லாம் சொல்றாங்க. இது எவ்வளவு காலங்கள் எடுக்கும், எப்போ நடக்கும்?
8 வருஷம் 8 வருஷம் போனது சில மாற்றங்கள் ஏற்படும். அது இல்லாமல் 60 வருஷத்தில் அது நடக்கும். ஆனால் 8 வருஷத்துக்கு ஒரு 3 இடத்துல கிராக் வரும். அந்த 3 இடத்துல இருக்கிறப்போ ஒரு இடத்தோட பாகம் கடலில் போகிறதையும் ஒரு சின்ன துண்டு, ரொம்ப பெருசு இல்லை, அது வந்து இன்னொரு இடத்துல போய் அட்டாச் ஆகிறதையும் நம்ம பார்க்க போகிறோம்.
அது கிட்ட வந்ததுன்னா ஆய்வாளர்கள் என்ன சொன்னாங்க, பனிப்பொழிவு இந்த மாதிரிலாம் தமிழ்நாடே இந்தியா மாறுன்றாங்க.
அந்த மாதிரி இருக்காது. கிளைமேட் அதே மாதிரியே தான் இருக்கும். அதோட பாதி அளவுகள் நமக்கு வருமே தவிர மற்றபடி வராது.
ஏன்னா எவரெஸ்ட் மாதிரி இன்னொரு மலையே உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றாங்க.
கண்டிப்பாக கிடையாது. ஆனால் பல்லாயிரம் மைல் இமயமலைக்கு பேக் சைடோ இல்லை இமயமலைக்கோ அதில் இருக்கக்கூடிய அட்லாண்டிக்காலேயோ மிகப்பெரிய பல்லாயிரம் மைல், ஒரு ஆயிரக்கணக்கான மைலில் இருக்கக்கூடிய வந்து பனிக்கட்டிகள் உருகி தண்ணி ஆயிடும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்பட்டு நிற்கு, உருகி நிற்கு, பயங்கரமாக விழுந்து நிற்கு. இன்னும் அதுக்கான நிலைகள் ஏற்படுறத பார்க்கலாம். அதோட சேஞ்சஸ் ரொம்ப வந்து அந்த கடல் நீர் மட்டத்தை உருவாக்கக்கூடிய நிலைமையை ஏற்படும்ன்றதை சொல்கிறாங்க.